ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 2. அத்தியாயத்தின் தலைப்பு கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் 3. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏ.சி. பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: பிருதாவின் மகனே, இது போன்ற ஆண்மையற்ற நிலைக்கு இடம் கொடுக்காதே. இஃது உனக்கு பொருத்தமானதல்ல. இது போன்ற அற்பமான இதய பலவீனத்தை விட்டுவிட்டு எதிரிகளை தவிர்க்கச் செய்பவனே, எழுவாயாக. பொருளுரை: அர்ஜுனன் இங்கு பிருதாவின் மகனே என்று அழைக்கப்படுகிறான். பிருதா கிருஷ்ணரின் தந்தை வசுதேவரின் தந்தையாவார். எனவே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இரத்த சம்பந்தம் உள்ளது. சத்திரியனின் மகன் போர் புரிய மறுத்தால் அவன் பெயரளவு சத்திரியனே. பிராமணனின் மகன் கெட்ட வழியில் நடந்தால் அவன் பெயரளவு பிராமணனே. இத்தகைய சத்திரியர்களும் பிராமணர்களும் தமது தந்தையரின் உபயோகமற்ற மக்களே. எனவே அர்ஜுனன் சத்திரியரின் உபயோகமற்ற மகனாக ஆவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. அர்ஜுனன் கிருஷ்ணரின் மிக நெருங்கிய நண்பன். மேலும் கிருஷ்ணரே தேரில் நேரடியாக அவனுக்கு வழிகாட்டி கொண்டிருந்தார். இது போன்ற வாய்ப்புகளுக்கு இடையே அர்ஜுனன் போரை துறந்தால் அச்செயல் அவனது புகழை கெடுத்துவிடும். எனவே அர்ஜுனனிடம் உள்ள இத்தகைய மனப்பான்மை அவனுக்கு பொருத்தமானது அல்ல என்று கிருஷ்ணர் கூறுகிறார். பெரும் மதிப்புக்குரிய பீஷ்மரிடமும் உறவினர்களிடமும் பெருந்தன்மை காட்ட வேண்டும் என்ற மனப்பான்மையில் தான் போரை துறப்பதாக அர்ஜுனன் வாதிடலாம். ஆனால் அத்தகைய பெருந்தன்மையினை இதய பலவீனமாக கிருஷ்ணர் கருதுகிறார். இத்தகைய பொய்யான பெருந்தன்மை எவ்வித அதிகாரிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின் கீழ் இது போன்ற பெருந்தன்மை அல்லது பெயரளவிலான அகிம்சையை அர்ஜுனனை போன்ற நபர்கள் துறந்தாக வேண்டும். பதம் 4.
மொழிபெயர்ப்பு. அர்ஜுனன் கூறினான், எதிரிகளை கொல்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? பொருளுரை. மதிப்பிற்குரிய பெரியோர்களான பாட்டனார் பீஷ்மரும் ஆசிரியர் துரோணாச்சாரியரும் எப்போதும் வழிபாட்டுக்கு உரியவர்கள். அவர்கள் தாக்கினாலும் கூட அவர்களை எதிர்த்து தாக்கக்கூடாது. பெரியவர்களுடன் வார்த்தைகளால் கூட சண்டையிடாமல் இருப்பது பண்பாடாகும். சில சமயம் அவர்கள் கொடூரமாக நடந்து கொண்டாலும் கூட அவர்களை கொடூரமாக நடத்தக்கூடாது. அவ்வாறு இருக்க அர்ஜுனனால் எப்படி அவர்களை எதிர்த்து தாக்க முடியும்? கிருஷ்ணர் அவரது பாட்டனாரான உக்ரசேனரையோ ஆசிரியரான சாந்திபனி முனிவரையோ எதிர்த்து தாக்குவாரா? இவையே அர்ஜுனனால் கிருஷ்ணரின் முன் வைக்கப்பட்ட சில தர்க்கங்களாகும். பதம் 5. மொழிபெயர்ப்பு. மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். உலக இன்பங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பவை அனைத்திலும் இரத்தக்கறை படிந்திருக்கும். பொருளுரை. சாஸ்திர நியமங்களின்படி பகுத்தறிவை இழந்து வெறுக்கத்தக்க செயல்களில் ஈடுபடும் ஆசிரியர் நிராகரிக்கப்பட வேண்டியவர். துரியோதனன் செய்யும் நிதி உதவியின் காரணத்தால் பீஷ்மரும் துரோணரும் அவனுக்கு சாதகமாக செயல்பட நேர்ந்தது. உண்மையில் வெறும் நிதி உதவியை அடிப்படையாக கொண்டு அத்தகைய நிலையை அவர்கள் ஏற்றிருக்க கூடாது. இச்சூழ்நிலையில் அவர்கள் ஆசிரியருக்குரிய மதிப்பை இழந்துவிட்டனர். ஆனால் அர்ஜுனனோ அவர்களை இன்னும் பெரியவர்களாகவே கருதுவதால் அவர்களை கொன்று பௌதிக லாபங்களை அனுபவித்து இரத்தக்கறை படிந்து அழுகியதை அனுபவிப்பதாகும் என்று எண்ணுகிறான். பதம் 6. மொழிபெயர்ப்பு. அவர்களை நாம் வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா, எது சிறந்ததென்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரரின் மகன்கள் இப்பொழுது நம் முன்பு போர்க்களத்தில் நிற்கின்றனர். பொருளுரை.
போர் புரிவது சத்திரியனின் கடமை என்ற போதிலும் தேவையற்ற சண்டையில் ஈடுபட வேண்டுமா அல்லது விலகி நின்று பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டுமா? இஃது அர்ஜுனனுக்கு தெரியவில்லை. எதிரியை வெல்லவில்லையெனில் அவன் பிழைப்பதற்கான ஒரே வழி பிச்சை எடுப்பதே. எந்த தரப்பினரும் வெற்றி வாகை சூடலாம் என்பதால் வெற்றி அவனுக்கு நிச்சயமல்ல. நீதி பாண்டவர்களின் தரப்பில் இருந்ததால் வெற்றி அவர்களுக்காக காத்திருப்பதாக ஏற்றுக்கொண்டாலும் திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் இறந்து விட்டால் அவர்களை இழந்து வாழ்வது கடினமே. இச்சூழ்நிலை அவர்களுக்கு மற்றொரு தோல்வியே. அர்ஜுனனால் கருத்தில் கொள்ளப்பட்ட இவ்விஷயங்கள் அவன் சிறந்த பக்தன் மட்டுமல்ல, அறிவு சார்ந்தவன், மனதையும் புலன்களையும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் என்பதை நிரூபிக்கின்றன. அரச குலத்தில் பிறந்திருந்தும் பிச்சை எடுத்து வாழ அவன் விரும்பியது அவனது பற்றற்ற தன்மையை காட்டுகின்றது. இத்தகைய குணங்களுடன் இணைந்து ஸ்ரீ கிருஷ்ணரின் அல்லது அவனது குருவின் அறிவுரைகளின் அவனுக்கிருந்த நம்பிக்கை அவனை நற்பண்புள்ள சான்றோனாக காட்டுகிறது. அர்ஜுனன் முக்தி பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவன் என்பது முடிவு. புலன்களை கட்டுப்படுத்தாமல் ஞானத்தின் தளத்தை அடைவதற்கு வாய்ப்பில்லை. ஞானமும் பக்தியும் இல்லையேல் முக்தி அடையும் வாய்ப்பும் இல்லை. அர்ஜுனன் இத்தகைய தகுதிகளை பெற்றிருந்தான். அவனது இச்சிறப்பு தகுதிகள் பௌதிக உறவை சார்ந்த அவனது மாபெரும் தகுதிகளை மிஞ்சுவதாக அமைந்துள்ளது. பதம் 7. மொழிபெயர்ப்பு. இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. பொருளுரை. இயற்கையின் ஏற்பாட்டின்படி பௌதிக செயல்களை செய்யும் பொழுது அனைவரும் குழப்பத்தையே சந்திக்கின்றனர். ஒவ்வொரு அடியிலும் குழப்பங்கள் உள்ளன. எனவே அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. வாழ்வின் பலனை நிறைவேற்றுவதற்கு அவர் வழிகாட்டுவார். நமது விருப்பம் இல்லாமலேயே வாழ்வில் குழப்பங்கள் வருகின்றன. அவற்றிலிருந்து விடுபட அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுமாறு எல்லா வேத இலக்கியங்களும் நம்மை அறிவுறுத்துகின்றன. இத்தகைய குழப்பங்கள் காட்டு தீயை போன்று யாராலும் பற்ற வைக்கப்படாத போதிலும் கொழுந்து விட்டு எரிகின்றன.
குழப்பங்களை நாம் விரும்பாத போதிலும் வாழ்வின் குழப்பங்கள் தானாக தோன்றுகின்றன. இதுவே உலக இயல்பு. எவரும் தீயை விரும்பவில்லை, இருந்தும் நெருப்பு தோன்றுகிறது. அதனால் குழப்பமும் உண்டாகிறது. அதுபோலவே வாழ்வின் குழப்பங்கள் நாம் விரும்பாமலேயே தானாக தோன்றுகின்றன. எனவேதான் வாழ்வின் குழப்பங்களை தீர்ப்பதற்கும் தீர்வின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டுமென வேதங்கள் நமக்கு அறிவுரை கூறுகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை உடையவர் அனைத்தையும் அறிந்தவராகவே இருப்பார். எனவே உலக குழப்பங்களிலேயே தொடர்ந்து இருக்காமல் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். இதுவே இப்பதத்தின் பொருளாகும். பௌதிக குழப்பங்களுடன் வாழும் மனிதன் யார்? வாழ்வின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாதவனே அவ்வாறு இருப்பான். இப்ருஹதாரண்ய உபனிஷத்தில் 3.8-10 குழம்பிய மனிதன் இக்ருபனா பின்வருமாறு விளக்கப்படுகிறான். மனிதனாக பிறந்த போதிலும் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்காமல், தன்னை உணரும் விஞ்ஞானத்தை கற்காமல், நாய்களையும் பூனைகளையும் போல் உலகை விட்டு செல்லும் மனிதன் கருமியாவான். வாழ்வின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இம்மனித பிறவியை பயன்படுத்திக் கொள்பவனுக்கு இது மாபெரும் வரமாகும். எனவே இவ்வாய்ப்பினை ஒழுங்காக பயன்படுத்தாதவன் கருமி என்று அறியப்படுகிறான். மறுபுறத்தில் வாழ்வின் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக இவ்வுடலை உபயோகப்படுத்திக் கொள்ளும் புத்திசாலி பிராமணன் எனப்படுகிறான். குடும்பம், சமூகம், தேசம் போன்றவற்றின் மீது அல்லது பௌதிக வாழ்வின் அடிப்படையில் அளவற்ற பற்று கொண்டிருப்பதால் இக்ருபணர் என்னும் கருமிகள் தாங்கள் நேரத்தை வீணடிக்கின்றனர். பெரும்பாலான மக்கள் தோல் வியாதியின் அடிப்படையில் குடும்ப வாழ்வில் மனைவி, குழந்தைகள், உறவினர் என்று பற்றுதல் கொண்டுள்ளனர். கருமி குடும்ப உறுப்பினர்களை மரணத்திலிருந்து தன்னால் காப்பாற்றிவிட முடியும் என்று எண்ணுகிறான். அல்லது குடும்பமோ சமுதாயமோ மரணப்பிடியிலிருந்து தன்னை காப்பாற்றும் என்று எண்ணுகிறான். இந்த குடும்ப பற்றுதல் கீழ்நிலை மிருகங்களிலும் காணப்படுகிறது. அவையும் தமது குட்டிகளை பாதுகாக்கின்றன. குடும்ப உறுப்பினர்களின் மீதான தனது பற்றுதலும் அவர்களை மரணத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்ற விருப்பமுமே தனது குழப்பங்களின் காரணம் என்பதை அறிவாளியான அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. போரிடுவதற்கான தனது கடமை காத்து கொண்டிருந்ததை அறிந்த போதிலும் கருமித்தனமான பலவீனத்தால் அவனால் கடமைகளை செயலாற்ற முடியவில்லை.
எனவே பரம ஆன்மீக குருவான பகவான் கிருஷ்ணரிடம் ஒரு தீர்வை கொடுக்குமாறு கேட்கிறான் அர்ஜுனன். அவன் கிருஷ்ணரிடம் தன்னை ஒரு சீடனாக அர்ப்பணிக்கிறான். நட்பு பேச்சுகளை நிறுத்த விரும்புகிறான். ஆசிரியருக்கும் சீடனுக்கும் இடையிலான பேச்சு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததால் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் தற்போது மிக கவனமாக பேச விரும்புகிறான் அர்ஜுனன். பகவத்கீதையின் விஞ்ஞானத்திற்கு மூல ஆன்மீக குரு கிருஷ்ணரே. கீதையை புரிந்து கொள்வதற்கான முதல் மாணவன் அர்ஜுனன். பகவத்கீதையை அர்ஜுனன் எப்படி புரிந்து கொள்கிறான் என்பது கீதையிலேயே கூறப்பட்டுள்ளது. இருந்தும் மூடர்களான பௌதிக பண்டிதர்கள் கிருஷ்ணரிடம் சரணடைய தேவையில்லை, கிருஷ்ணருக்குள் இருக்கும் பிறப்பற்ற ஒன்றிடம் சரணடைய வேண்டும் என்றெல்லாம் பிதற்றுகின்றனர். கிருஷ்ணரின் அகத்திற்கும் புறத்திற்கும் பேதமில்லை. இதனை அறியாமல் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முயல்பவன் மாபெரும் முட்டாள். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீ பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.